Hi friends, welcome to Tamil tips. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, SIR form submit பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதோட ஸ்டேட்டஸை தான் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மொபைலில் கூகுளை ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுளில் சர்ச்சில் ஓட்டர்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இதில் வர்ற voters ECI government.in 2025 இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் ஓட்டர்ஸ் ECI first option இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்க சைன் அப் கொடுத்து உள்ளே போங்க. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணதால் லாகின் கொடுத்து உள்ளே போகிறேன். லாகின் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கலாம். புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்க சைன்இன் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் போட்டு என்ட்ரி கொடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே போயிடலாம். இது கீழே இருக்க கேப்சாவை டைப் பண்ணிக்கலாம். கேப்சா கொடுத்து முடித்த உடனே கீழே ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை அப்படியே டைப் பண்ணிக்கலாம். ஓடிபி டைப் பண்ணி முடித்ததும் கீழே வெரிஃபை லாகின் அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரலாம். இதில் கீழே SIR 2026 இந்த மாதிரி காட்டும். அதில் first option fill enumeration form அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டேட்டுக்கு கீழே உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய ஓட்டர் ஐடி நம்பரை வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணி முடித்ததும் கீழே சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தது இந்த மாதிரி காட்டும் பாருங்கள். Your form has already been submitted with mobile நம்பரோட காட்டுது பாருங்கள். For more details contact your BLO. இப்படி இருந்தால் உங்கள் ஃபார்ம் சப்மிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரே ஒரு முறை லாகின் பண்ணால் போதும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருடைய ஓட்டர் ஐடியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு முறை நம்ம ஓட்டர் ஐடியை போட்டு செக் பண்ணிட்டோம். அடுத்து வேறு யாருக்காவது செக் பண்ணணுன்னா அதில் கீழே ரீசெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் பழைய ஆப்ஷனுக்கே போயிடும். அதில் ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஓட்டர் ஐடி நம்பர் போட்டிங்கன்னா அவங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்றது கீழே காட்டும். இதை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு காட்டாமல் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக காட்டுச்சுன்னா உங்கள் பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணி என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.